துடிக்குறடு உருட்டி ஓடி தொடக்கு நாய் பாசம் சுற்றி பிடித்த நரும் பிடித்தரும் எயினை பிள்ளை பேதையர் இழைத்த வண்டல் அடிச்சிறு தளிரால் சிந்தி அருகுரு சிறுவரோடும் குடிச்சிறு குரம்பை எங்கும் குறுநடை குறும்பு செய்து. இப்போ அந்த குழந்தை இன்னும் மேலே வளர்ந்தாச்சு. தேர் உருட்ட பருவம் கடந்து ஓடி விளையாடுகிற பருவம். இவருடைய பருவ வளர்ச்சியை சொல்லணும்னா ரெண்டு வயது கடந்து மூணு நாலு ஐந்து அப்படின்னு வளர்ந்தாச்சு. அந்த நிலையில் அது எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்டால், துடிக்குறடு உருட்டி ஓடி. நமக்கெல்லாம் பழைய காலங்களில் நமக்கு தெரியும், இந்த நொங்கு சாப்பிட்டுட்டு அந்த நொங்குனுடைய பகுதியை ரெண்டையும் எடுத்து ஒரு குச்சியில் இணைச்சி ஒரு கவட்டி எடுத்து வச்சு அப்படியே வச்சு பொருத்திக்கிட்டு அப்படியே உருட்டு விளையாடுவது. அதான் துடி குரடு அப்படி உருட்டி ஓடி, அப்படியே அந்த சக்கரத்தை உருட்டி கொண்டு ஓடுவது. அப்புறம் பழைய சைக்கிள் ஏதாவது கிடச்சதுன்னா ரிம்மை வச்சுக்கிட்டு அதை டயர்லாம் எடுத்து ரிம்மை ஓட்டிட்டு ஓ உருட்டிட்டு விளையாடிட்டு இருந்தோம். இன்றைக்கி இந்த காட்சியெலாம் யாராவது பார்க்க முடியுமா என்ன? வாய்ப்பே இல்லை. எல்லாம் ஃபோனில் கேம் விளையாடுற பையனைத்தான் பார்க்குறது. பெற்றோரும் அதில் தான் கேம் விளையாடுறாங்க, பசங்களும் அதுதான் கேம் விளையாடுறாங்க. ஏதோ கே கேட்டால் கேம் விளையாடுறன்னு பேர். விளையாட்டு என்பது உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பது தான் விளையாட்டு. அதை தான் ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகுமோ பாப்பான்னார். நீ ஓடு, அப்போ தான் உன் உடம்புல உரிய உறுப்புகள் நன்கு செயல்படும், உடம்புக்கு தேவையான ஆற்றல் கிடைக்கும், புழுதியோடு புழுதியாக விளையாடு, நோயை எதிர்க்கிற சக்தி கிடைக்கும்னு நம்ம அன்றைக்கெல்லாம் தேர் உருட்டு விளையாண்டுனாங்க, மண்ணை குழைச்சி விளையாண்டாங்க. நம்ம விளையாட்டு பூரா மண்ணை சார்ந்தது. கபடி விளையாடுனாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை இந்த பல்லாங்கு விளையாட்டு விளையாட்டு விடுவது உண்டு. மண்ணுக்குள்ளே அப்படியே ஒரு ஒரு வாறு வச்சு ரெண்டு கொட்டையை எடுத்து வச்சு அப்படியே கையை விட்டு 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 அப்படியே எடுத்து போய் எங்காவது மறைச்சி வச்சிருவோம். கையை போட்டு இப்படி போட்டு கண்டுபிடி பார்க்கலாம் அப்படிங்கிறது. அப்படியே தேடி பார்த்தா காணலை. எத்தனை விளையாட்டு மண்ணோடு மண்ணாக இருந்துச்சு. இன்றைக்கெல்லாம் மண்ணோடு மண்ணாக போயிடுச்சு. என்னைக்காவது இப்போ நம்ம வச்சுருக்கிற டைல்ஸ் கட்டி வீட்டில் அப்படி வச்சு கொட்டி விளையாட முடியுமா என்ன? வாய்ப்பே இல்லை. இன்றைக்கி ஏன் நீங்கள் அந்த மண் எதிர்க்க நோயை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் மண்ணுக்கு உண்டு. மண் சிகிச்சை முறை என்றே இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி பணத்தை கட்டி கேரளாவில் போய் படுத்திருக்கிறாங்க. இதுக்கு கொடுமை என்னென்னா, இங்கே ஒழுங்காக விளையாண்டிருந்தோம்னா பிரச்சனை இல்லை. இன்றைக்கி இதெல்லாம் விட்டு போட்டு அங்கே போய் சேத்தை பூசிட்டு சூரிய வெளிச்சத்தில் படுத்துக்கிட்டு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை, அதனால் இப்போ அதை எதிர்ப்பு சக்தி சம்பாதிக்கிறேன்னு போய் காசை செலவு பண்ணிக்கிட்டு நேரத்தை செலவு பண்ணிக்கிட்டு எல்லாம் வயசான காலத்தில் போய் ஏன் நல்லா இருக்கிற நேரம் தான் இங்கே விளையாடலையே.
இங்கே நல்லா விளையாடி இருந்தால், சூரிய வெளிச்சம் உடம்புல பட்டு இருந்தால் நோய் எதிர்க்கிற சக்தி தானாக கிடைச்சிருக்குமே. அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்? நவீனம் நவீனம் என்று பெயரை வைத்து கொண்டு வைத்து கொண்டு நம் உடலுக்கு எது ஆரோக்கியமோ அதை தொலைத்திருக்கிறோம். அது எத்தனை பேரால் நினைத்து பார்க்க முடியும்? வாய்ப்பு குறைவு. நினைத்து பார்த்தாலும் செயல்படுத்துகிற வாய்ப்பை காணலை. அப்படி அப்படிப்பட்ட சூழலை தான் நாம் இன்னைக்கு அமர்ந்திருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்த்தா தெரியும். ஆனால் இவர் அந்த உருட்டி விளையாடி கொண்டிருக்கிறாராம். துடிக்குரடு உருட்டி ஓடி. அதுக்கப்புறம் என்ன பண்ணார்? குட்டி நாயை பிடிச்சி அதில் கழுத்தில் கைத்தை கட்டி அதை ஓடுற பக்கமே இவரும் ஓடுவது, அல்லது இவரும் போகிற பக்கம் அந்த நாயை தர தரன்னு இழுத்துட்டு போகிறது. அதான் தொடக்கு நாய் பாசம் சுற்றி. பாசம்னா கயிறு. எனவே நாய் பாசம் சுற்றி அப்படின்னார். அப்போ நாயின் கழுத்தில் அந்த கயித்தை கட்டி தான் ஒரு கயிற்று, அது குட்டி நாய் ஒரு பக்கம் இழுத்துட்டு போகும், இவரும் கூடவே ஓடுவது. அப்படி இப்படின்னா அது ஒரு சில நேரம் நம்ம பக்கம் அதை இழுப்போம், சில நேரம் அது பக்கம் நாம போவோம். இன்றைக்கி பெரும்பாலும் வாக்கிங் போகிறவங்க அது போகிற பக்கம் தானே போகிறாங்க. நம்ம பார்க்குறோம்ல, காலை நேரங்கள்லாம் போனீங்கன்னா நல்ல பெருசு பெருசு தான் வளர்த்து வச்சுருப்பாங்க கண்ணுக்குட்டி மாதிரி. அதுங்க இழுத்துன்னு தான் நிற்காது, அதை இழுத்துக்கிட்டு இவங்க ஓடுறது தான் நம்ம பார்க்கணும். இதுதான் நம்ம இன்றைக்கி காலை நேரங்களில் பெரும்பாலும் வளர்ந்த நகரங்களில் மெட்ரோபாலிட்டன் சிட்டின்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி சிட்டியில் என்ன பார்க்குறோன்னு கேட்டால் இப்படி தான் பார்த்துட்ருக்குறோம் காட்சிகள். அதனால் சொன்னார், தொடக்கு நாய் பாசம் சுற்றி பிடித்து எயின பிள்ளை பேதையர் இழைத்த வண்டல். இந்த பெண் குழந்தைகள் என்ன பண்ணாங்க, அந்த மண்ணுக்குள்ள குடிசை மாதிரி கட்டி கட்டி விளையாண்டுட்டு இருக்கிறாங்களாம். இது பெண் குழந்தைகள் விளையாடுகிற விளையாட்டு. அதனால் பிடித்தரும் எயின பிள்ளை பேதையர் இழைத்த வண்டல். இந்த வண்டல் என்பது மண்ணில் வீடு கட்டி விளையாடுகிற ஒரு விளையாட்டு. நமக்கும் ஒரு காலத்தில் மண்ணில் கோயில் போல் கட்டி, கோபுரம் போல் கட்டி, வீடு கட்டி, சமையல் அறை இது அது அது அப்படின்னு வச்சு எத்தனை வகையான விளையாட்டுகள் விளையாண்டுருப்போம். அதெல்லாம் அவங்க விளையாடுறாங்க. எனவே பேதையர் இழைத்த வண்டல். இவர் என்ன பண்ணுவாராம், அந்த பெண் குழந்தைகள் வீடு கட்டி விளையாடி கொண்டு இருக்கும்போது இவர் அப்படியே ஓடி போய் ஒன்றொன்னா களைச்சி களைச்சி விடுவார். கோச்சுக்கும் முடியாது. ஏன், தலைவர் குழந்தையா வேற போச்சு. இல்லைன்னா ஓங்கி ரெண்டு வச்சுட்டா ஏன்டா இந்த மாதிரி பண்ணுற அப்படி ரெண்டு வச்சு அனுப்பிச்சிடலாம் தான். ஆனால் அந்த அந்த குழந்தை அழுவும். எது, அந்த வீட்டு குழந்தை, அம்மா இந்த மாதிரி திண்ணனார் வந்து எல்லாம் களைச்சிட்டாருமா அப்படின்னா, ஏ பரவாயில்ல தங்க இன்னொரு கட்டிக்கிட்டா போது விடு அப்படின்னு சொல்லி, ஏன் குழந்தை கோ அவர் தலைவருடைய குழந்தை கோச்சிக்க முடியாது. அப்போ இதெல்லாம் அந்த குழந்தை இது இதுதாங்க. நீங்கள் இலக்கியத்தில் படிச்சிங்கன்னா விளையாட்டு பருவத்தில் பத்து வகையான விளையாட்டில் உண்டு ஒரு விளையாட்டு இந்த சிறு தேர் உருட்டி விளையாடுகிற பருவம். அப்புறம் இந்த குடிசை போல கட்டி இருப்பதை கரைச்சி விளையாடுவது.
இது ஒரு ஆடவருடைய பகுதியாக சொல்லும்போது இதெல்லாம் அந்த பிள்ளை தமிழ் என்று சொல்லக்கூடிய பகுதியில் இடம்பெறுவது. ஆனால் சொன்னார், எயின பிள்ளை பேதையர் இழைத்த வண்டல் எப்படி தன்னுடைய மென்மையான திருவடியால் அடி சிறு தளிரால் சிந்தி அருகுரு சிறுவரோடு குடி சென்று குடிச்சிறு குரம்பை. இந்த குரம்பை அப்படின்னா உடம்புன்னு அர்த்தம், இன்னொரு பேர் குடிசைன்னு அர்த்தம். என்ன குடிசை? சிறு குடிசைன்னு அர்த்தம். நம்முடைய உடம்பும் குடிசை தான். எப்படி வெளியில் இருக்கிற குடிசைக்கு சுவர் கட்டி, சுவர் எப்படி கட்டுறோம்? ஒன்று கல்லில் கட்டுவோம், இல்லை செங்கல்ல கட்டுவோம், இல்லைன்னா மண் சுவரில் கட்டுவோம். பழைய காலங்களில் மண்ணில் கட்டுனாங்க, அப்புறமேலு கருங்கல்ல கட்டுனாங்க, இன்றைக்கி செங்கல் வந்தாச்சு, இன்றைக்கி அடுத்த கட்டம் காங்கிரீட் வந்தாச்சு, இன்றைக்கி இன்னும் கூடுதலாக வந்துருச்சு. வே செவுரு மாதிரி இருக்குது, செவுரு இல்லை. ஏன்? அது அப்படி ஒரு டெக்னாலஜி வந்துருச்சு. இப்போ அப்படியே நீங்கள் ஹாலாக கட்டிட்டீங்கன்னா போதுங்க, உங்களுக்கு எங்கே வேணுமோ வச்சு தடுத்து தடுத்து ரூமெல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. அது செவுரு இல்லைங்க, செவுரு மாதிரி. இப்போ இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பம் அது. ஆனால் அன்னைக்கு எப்படி மண்ணில் கட்டுனாங்க, அதுக்கப்புறம் செங்கல்ல வந்துச்சு, அப்படியே மாறி மாறி வந்துச்சு. இப்போ அந்த வீட்டுக்கு குரம்பை அப்படின்னு பேர். அப்போ அதுக்கு மேலே மூங்கில் வைத்து அப்புறம் பனை ஓலை அல்லது தென்னை ஓலையை கொண்டு வந்து மேய்தல்னு பேர். அப்படி அது மேயும் போது இறுக்கி போட்டு கட்டி, அப்போ இது ஒன்றொன்னையும் ஒன்றை ஒன்று பிடிக்கணும், அதை இன்னொன்று பிடிக்கணும். இப்படி ஒன்றொன்னா பிடிச்சி ஒன்று ஒன்றுக்கு ஒரு இணைப்பு கொடுத்த பிறகு அந்த ஓலையை கொண்டு வந்து போட்டு அதை மேய்கிறோம். அதுக்கு பேர் மேய்தல்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இறைவன் என்ன பண்ணியிருக்கிறாரு, ரெண்டு காலு, ரெண்டு கை, ஒரு தலை அப்படிலாம் வச்சு அப்படி வச்சு வச்சு அங்கங்கே ஒரு போல்டு நட்டை போட்டு போட்டி விட்டு அப்புறம் என்ன பண்ணுது, இந்த அப்படியே தசை எலும்பு எல்லாம் அங்கங்கே பூட்டுற வேண்டியதெல்லாம் பூட்டி எதை எதை எங்கே வைக்கணுமோ வச்சு அப்படியே ஒரு கவர் பண்ணி முடித்தார். அதுக்கு பேர் தான் மனித சட்டையினர். இதுதான் குரம்பை. அதனால் இது குடிசைன்னு பேர். இந்த வீட்டில் இருக்கிற குடிசைக்கு ஒரு வாசல் இருக்கும், இந்த குடிசைக்கு ஒம்பது வாசல் வச்சுருக்கிறார். அது இன்னும் கொஞ்சம் விரித்து சொன்னால் ஏழு ச வாசல், ரெண்டு ஜன்னல், அது மொத்தம் ஒம்பது துளை உடைய குடம்பை அப்படின்னு சொன்னார். அதனால் குடி சிறு குரம்பை எங்கும் குறுநடை குரம்பு செய். என்ன பண்ணார், ஓடி போய் அந்த குடிசையை தன் காலால் கலைத்து கலைத்து விடுவது. அப்படி கலைத்து விடுகிற பணியினை திண்ணனார் ரொம்ப அழகாக பண்ணி கொண்டு வரார். இப்படிலாம் செய்து கொண்டு இருக்க.